வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 132. விற்பனையும் கடனும் ஒழியும். இத்தகைய உலக சமாதான திட்டம் ஏற்படும் அந்நாள் தொட்டு எங்கும் எங்கும் சொத்துக்களில் நிலம், வீடு, தங்கம், வெள்ளி சொந்தமென்று பாராட்டிக் கொண்ட போதும் அத்தனையும் விலைக்கு விற்கச் செல்ல மாட்டா. ஆயுள் மட்டும் அனுபவிக்க தடையிராது. எத்தகைய கடன் எனினும் ரத்தாய் போகும். எவருக்கும் உணவு கிட்டும் உழைப்பு தந்தால். இந்த உலக சமாதான திட்டம் அமுலாக்க ஆரம்பிக்கும் நாள் முதல் நிலம், வீடு, தங்கம், வெள்ளி என்பவற்றின் விற்பனை நின்று போகும். யார் யார் எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்களோ அதை அவர்கள் ஆயுள் மட்டும் அனுபவிக்கலாம். மற்றபடி விலை பேசவோ விற்கவோ முடியாது. அது மட்டுமல்ல, அன்றைக்கு முதல் கடன் என்பது ரத்தாகிவிடும். அந்த தேதியில யாருக்கு யார் எவ்வளவு கடன் கொடுக்கணும் என்று இருந்தாலும் அந்த கடன் அன்று ரத்து செய்யப்பட்டதாக கருதப்படும். அதன் பிறகு ஒருவருக்கொருவர் உதவிக்காக பொருளையோ பணத்தையோ கொடுக்கலாமே தவிர கடன் கொடுப்பது சட்டப்படி செல்லாது. எனவே திருப்பி கொடுக்க வேண்டும் என்று வழக்காடவும் முடியாது. இந்த திட்டம் பெரும்பாலோருக்கு ஒரு அதிர்ச்சியாக கூட இருக்கும். ஆனால் உண்மையில் மனிதகுல வாழ்வின் நோக்கம் என்ன? மகிழ்ச்சியாக வாழ்வது என்பதை முன்வைத்து சிந்திக்கும் பொழுது கடன் என்பதெல்லாம் கடமையாக மாற வேண்டியதுதானே. இதனால எந்த பொருளும் அழியவும் அழியாது, குறையவும் குறையாது. நம்ம ஞாபகத்துல தான் கடன் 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 ஒரு பாரத்தை சுமந்துகிட்டு இருக்கோம். அந்த சுமை நீங்கிவிடும். ஏன்னா இன்றைக்கு உலகம் ஒரு கண்ணை மூடிட்டு போய்கிட்டு இருக்கோம். எங்க போறோம் என்ன ஒண்ணுமே தெரியல யாருக்கும். அதனால அருட்தந்தை சொல்றாங்க, இந்த ஒரு அற்புதமான உலக சமாதான திட்டத்தை உங்கள் முன்பு வைக்கின்ற நான் உங்களிடம் ஒரு விண்ணப்பமா வைக்கிறேன். கொஞ்சம் நில்லுங்க, யோசிங்க, அதன் பிறகு முடிவெடுத்து அதை செயல்படுத்தலாம். எனக்கு தெரியும், இது பல தலைமுறையை இணைத்து கொண்டு செயலாக வேண்டிய ஒரு நீண்ட நெடும் திட்டம் என்ற பொழுதும் இதை இப்பொழுது உங்கள் முன் வைப்பது என் கடமை என்று நான் நினைக்கிறேன். அதன் பிறகு என்னை தொடர்ந்து தகுதியான திறமை மிக்க தலைவர்கள் இதனை அற்புதமாக செயலுக்கு கொண்டு வருவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.